அனைவருக்கும் வணக்கம். கண்ணு போன வகுப்பில் உரைநடை பார்த்தோம் இல்லையா? என்ன பார்த்தோம்? பல்துறை கல்வி பார்த்தோம். சரிங்களா? அதில் வந்து காப்பிய கல்வி வரையும் பார்த்துருக்கோம். சரிங்களா? இது வரையும் பார்த்துருக்கோம். இன்றைக்கி வந்து மீதி இருக்கிற உரைநடையை வந்து பார்க்கலாம். பாருங்கள், இயற்கை கல்வி. அடுத்த தலைப்பு என்ன அப்படின்னா இயற்கை கல்வி. நீங்கள் ஏடுகளை பயில்வதுடன் நில்லாது ஓய்ந்த நேரங்களில் இயற்கை நிலையங்களில் புகுந்து இயற்கை கழகத்தில் நின்று இயற்கை கல்வி பயில்வீர்களானால் இயற்கையோடு இயைந்த வாழ்வு நடத்த வல்ல வல்லவர்களாவீர்கள். சரிங்களா? நம்ம படிக்கிறோம் எழுதுகிறோம் அப்படின்னு மட்டும் இல்லாமல் இயற்கையோடு இணைந்த கல்வியை வந்து நம்ம பயிலணும் அப்படிங்கிறாங்க. காடு செறிந்த ஒரு மலை மீது ஏறி ஒரு மலை மீது ஏறி ஒரு மரத்தடியில் நின்று மண்ணையும் விண்ணையும் நோக்குங்கள். சரிங்களா? ஒரு மலை மீது ஏறி மேலே வானத்தையும் கீழே பூமியையும் பார்க்க சொல்கிறாங்க. இயற்கை ஓவியத்தை கண்டு கண்டு மகிழுங்கள். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா வான மேகம் இருக்கு இல்லையா? அந்த மேகத்தை பார்த்தீங்கன்னா உங்கள் மனசுக்கு வந்து அது ஒரு உருவம் மாதிரி தோணும். ஒவ்வொரு மனசை பொறுத்து இருக்குது, அவங்களுடைய சிந்தனை எப்படி இருக்கோ அந்த மாதிரி அந்த உருவம் வந்து தோணும். திடீர்னு பார்த்தா ஒரு விலங்கு மாதிரி இருக்கும், ஒரு நாய் மாதிரி இருக்கும், ஒரு பூனை மாதிரி இருக்கும், இல்லைன்னா ஒரு சாமி படம் மாதிரி இருக்கும். அந்த மாதிரிலாம் இருக்கும். நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் கொஞ்ச நேரத்தில் அது என்னாகும், அப்படியே மறைஞ்சிரும். அந்த மேகம் அப்படியே நகர நகர அப்படியே மறைஞ்சிரும். சரிங்களா? இப்போ ஒரு ஒரு சொம்பு தண்ணி இருக்கு இல்லையா? அந்த தண்ணி எடுத்து செகு செவுத்துல அப்படியே தெ ஊற்றி பாருங்கள். அது ஒரு ஓவியமாட்டம் தெரியும் உங்களுக்கு. அது ஒரு ஓவியமாக உங்களுக்கு காட்சி அளிக்கும். அதுதான் சொல்லியிருக்காங்க, இயற்கையோடு இணைந்த கல்வி கற்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்தது பாருங்கள், மண் வழங்கும் பரந்த பசுமையிலும் வெண்மையிலும் விண் வழங்கும் நீளத்திலும் தோய்ந்து திளையுங்கள். சரிங்களா? அடுத்தது பாருங்க, காலையில் இளஞாயிறு கடலிலும் வானிலும் செக்கர் உமிழ்ந்து எழும் காட்சியை நெஞ்சில் எழுதுங்கள். காலையில் எந்திரிச்சு சூரியன் உதயமாகிற அந்த காட்சி வந்து எப்படி இருக்குது, எங்கே போனால் அது நல்லா தெரியும் சூரியன் உதயமாகிறது. கன்னியாகுமரியில் போய் பார்த்தா அந்த சூரியன் வந்து ஃபஸ்ட்டு எழும்போது எப்படி இருக்கும் அந்த இடம், அப்படியே செகப்பாக இருக்கும், ரெட்டாக இருக்கும். அப்படியே அது அப்படியே மேலே எழுத்து வர வர அப்படியே அவ்வளோ அழகாக இருக்கும். அதையெல்லாம் போய் பார்க்க சொல்லியிருக்காங்க. அதை அதை பற்றி உங்கள் எண்ணங்களை வந்து நீங்கள் எழுதுங்க. ஒரு இயற்கையோடு இணைந்த ஒரு வாழ்வு வாழுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? அடுத்தது பாருங்கள், அருவி முழவும் குயில் குரலும் வண்டிசையும் மயில் அகவலும் மலர் மணமும் தேனினிமையும் தென்றல் வீசலும் புலன்களுக்கு விருந்த விருந்தாகும். இது எல்லாமே வந்து பார்க்கணும். அருவி வரக்கூடிய அந்த ஓசையும், குயில் கூவுகுன் கூவுகின்ற அந்த ஓசையும், வண்டு வண்டு வண்டோடைய ரீங்கார இசையும், மயில் அவகு அகவு மயில் வந்து கத் கத்தாது அகவும் இல்லையா? இப்போ நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா மயில் தான் இப்போ நிறையா இருக்குது. நம்ம இடத்துலலாம் வந்து இப்போ நிறையா மயில் இருக்குது. அதை காலையில் எந்திரிச்சோனையும் கத்துற சவுண்டு அகவும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதோடைய ஓசையும் அந்த மலரோடைய மணமும் தேனோடைய இனிமையும் தென்றல் வீசக்கூடிய அந்த குளு குளு என்ற அந்த காற்றும் வந்து புலன்களுக்கு விருந்தாகும். நம்ம கண், காது, மூக்கு ஐம்புலன்கள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த புலன்களுக்கு வந்து விருந்தளிக்கும். இயற்கை அன்னையை பாருங்கள். அங்கே சூழ்ந்துள்ள செடி கொடி மரங்களையும் பறவைகளையும் விலங்குகளையும் உற்று நோக்கி சில செடிகள் பூமியில் பறந்தும் சில செடிகள் எழுந்து நின்றும் சில கொடிகள் சுருண்டு சுருண்டு பறந்தும் இருப்பதற்கும் சில மரங்கட்கு நீள் கிளையும் கிளிக்கு வளைந்த மூக்கும் யானைக்கு துதிக்கையும் மானிற்கு கொம்பும் அமைந்திருப்பதற்கு என்ன காரணம் என்று சிந்தியுங்கள். இப்போ எல்லாமே வந்து ஒரே மாதிரி இருக்கிறது இல்லை. இப்போ செடிகள்லேயே பார்த்துக்கிட்டிங்கன்னா நிறையா செடிகள் வந்து கீழால் படரும், நிறையா செடிகள் வந்து மேலே போகும், நிறையா செடி ச கொடிகள்லாம் சுருண்டு சுருண்டு இருக்கும். சரிங்களா? நிறையா மரத்துக்கு வந்து எல்லா மரத்துக்குமே வந்து ஒரே கிளைகள் இல்லை. ஒன்று வந்து இலைகள் வந்து கூர்மையானதாக இருக்கும், ஒன்று பறந்து விரிந்து இருக்கும். சரிங்களா? இதெல்லாம் வந்து என்ன காரணம் அப்படின்னு சொல்லி சிந்திக்க சொல்லியிருக்காங்க. அடுத்தது பாருங்கள். அந்தியில் ஞாயிறு அமரும் கோலத்தையும் பறவைகள் பறந்து செல்வதையும் கால்நடைகளின் மணியோசையும் காணுங்கள், கேளுங்கள். இவ்வாறு இயற்கை கழகத்தில் பயின்று பயின்று சங்க புலவர்கள் இளங்கோ, திருத்தக்க தேவர், திருஞான சம்பந்தர், ஆண்டாள், சேக்கிழார், கம்பர், பரஞ்சோதி முதலியோர் இயற்கை கோலத்தை எவ்வாறு எழுத்தோவியத்தில் இறக்கி இருக்கின்றனர் என்று ஆராயுங்கள். நந்தமிழ் காவியங்களும் ஓவியங்களும் இயற்கை அமிழ்தாய் உறையும் உடலையும் பேணுவதை உணர்வீர்கள். சரிங்களா? இப்போ வந்து ஒருத்தர் கவிதை எழுதுகிறாங்க அப்படின்னா அவங்க எடுத்தோன்னுமே வந்து கவிதை எழுத மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து அந்த மைண்ட் எப்படி இருக்கும், இயற்கையோடு இயற்கையோட சூழலில் உக்காந்தா மட்டும்தான் அவங்களுக்கு கவிதை எழுத வரும். சரிங்களா? அந்த இய திடீர்னு வந்து அவங்களுக்கு ஒரு ஒரு இப்போ மேலே வந்து ஒரு கொக்கு பறந்து போகுது, திடீர்னு அதை பார்த்தோன்னே அவங்களுக்கு டக்குன்னு ஒரு கவிதை தோணும். அதுதான் அந்த கவிதைக்குரிய சிந்தனை, கவிதையாளருக்குரிய சிந்தனையே அதுதான். சரிங்களா? அந்த மாதிரி அந்த இயற்கையோடு இயைந்த வாழ்வு தான் வந்து வாழ சொல்லியிருக்காங்க.
அடுத்தது பாருங்க, இசைக்கல்வி. இன்றைய சூழலில் இசை பயிற்சியும் இன்றியமையாதது. இசை பாட இசை பாட இயற்கை சிலருக்கு துணை செய்யும், சிலருக்கு துணை செய்வதில்லை. எல்லாத்துக்குமே வந்து இசை வந்து இரு வராது இல்லையா? இட ஒரு சிலருக்கு தான் அந்த இசை வந்து வரும், சிலருக்கு வந்து அது வராது. சரிங்களா? அத்துணை பெறாதார் இசை இன்பத்தை இசை இன்பத்தை ஆதல் நுகர பயில்வீராக. அப்போ இசைக்க தெரியல அப்படின்னா அந்த இசையாவது கேட்டு பழகுங்க அப்படிங்கிறாங்க. பழைய தமிழர் இசைத்துறையின் நிலை கண்டவர் என்று ஈண்டு இருமாந்து கூறுகிறேன். பழைய தமிழர்கள் எல்லாருமே வந்து இசைத்துறையில் சாதிச்சுவங்க அப்படிங்கிறாங்க. தமிழ் யாழையும் குழலையும் என்னென்று சொல்வது? அந்த லகரங்களை நினைக்கும் போதே அமிழ்தூறுகிறது. கொடிய காட்டு வேலங்களையும் பாணர்த்தம் யாழ் ம மயங்க மயங்குற செய்யுமாம். அந்த வேலங்கள் அப்படின்னா என்னது? யானை. காட்டில் இருக்கிற மதம் கொண்ட அந்த யானையும் வந்து பாணர் தன்னுடைய யாழ் வந்து இசைக்கும் போது அந்த யானையுமே அப்படியே வந்து மெய்மறந்து இருக்க செய்யுமா. அந்த இசையானது இசைக்கு அவ்வளோ உரிய சக்தி இருக்குது அப்படிங்கிறாங்க. எப்படிப்பட்ட கொடிய விலங்குகளையும் தன் வயப்படுத்தக்கூடிய கலை வந்து இசைக்கு இருக்குது அப்படிங்கிறாங்க. அந்த யாழ் எங்கே எங்கே போச்சு? இனி இசை புலவர் தொகை நாட்டி நாட்டிற் பெருக பெருக நாடு பல வழியிலும் ஒழுங்கு பெறுதல் ஒருதலை. ஆகவே அத்துறை மீது மாணவர் கருத்து செலுத்துவாராக. இப்போ வந்து குறைஞ்சிக்கிட்டே வருது. சங்க காலத்தில் அப்படி இருந்த நிலமை வந்து இப்போ இருக்கிற காலத்தில் கால சூழ்நிலைக்கு வந்து குறைஞ்சிக்கிட்டே வருது. அதில் வந்து மாணவர்களாகிய நீங்கள் வந்து அந்த இசைத்துறையை வந்து திரும்பவும் கொண்டு வரணும். அதில் வந்து உங்கள் கருத்தை செலுத்த சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? அதுக்கு முன்னாடி பாருங்கள், இங்கு தெரிந்து தெளிவோம். ஏடன்று கல்வி சிலர் எழுதும் பேசும் இயலன்று கல்வி. சிலர் வந்து ஏட்டில் இருக்கிறது தான் கல்வி அப்படிங்கிறாங்க. சிலர் வந்து எழு எழுதுறதும் பேசுகிறதும் தான் கல்வி அப்படிங்கிறாங்க. இயலன்று கல்வி. சிலர் வந்து நம்ம நம்மளுக்கு வந்து படிக்கவே முடியாது அப்படின்னு தான் கல்வி அப்படிங்கிறத நினச்சிட்ருக்காங்க. அது மட்டும்தான் கல்வியா அப்படின்னா கிடையாது. பலர் கெட்டாதென்றும் வீடன்று கல்வி. ஒரு ஒரு குறிப்பிட்ட சூழலுக்கு ஏற்றவாறு தான் கல்வி இருக்குது அப்படின்னா கிடையாது. கல்விங்கிறது பரந்து விரிந்த ஒரு நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது விஷயங்கள் வந்து நிறையா இருக்குது. கற்றது கையளவு கல்லாதது உலகளவுன்னு சொல்கிறாங்க இல்லையா? நம்ம கற்றுக்க கற்றுக்கிட்டது வந்து கொஞ்சம்தான், இன்னும் கல்லாதது வந்து இன்னும் உலகளவில் இருக்குது. ஒரு தேர்வு தந்த விளைவன்று கல்வி.
நம்ம ஒரு இதில் வந்து இப்போ ஒரு எக்ஸாம் எழுதுகிறோம், அதில் வந்து நம்ம பாஸ் பண்ணிட்டோம், நம்ம வந்து கல்வியை கற்றுக்கிட்டோம், எல்லாமே நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா கிடையாது. அது வளர்ச்சி, அது வளர்ச்சி வாயில். சரிங்களா? அது வந்து வளர படிக்க படிக்க தான் அது வந்து என்னாகும், வளர்ச்சி அடைங்க அடைஞ்சிக்கிட்டே இருக்கும். அதுதான் வந்து கல்வி. சரிங்களா? ஏன் நம்மளால் வந்து படிக்க முடியாது, எழுத முடியாது, பேச முடியாதுங்கிறதெல்லாம் கிடையாது. அதையும் தாண்டி இன்னும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயங்கள் வந்து நிறையா இருக்குது அப்படின்னு யார் சொல்லியிருக்காங்க? குலோத்துங்கன் அப்படிங்கிறவங்க சொல்லியிருக்காங்க. அடுத்தது பாருங்கள், நாடக கல்வி. நாடக கல்வி வாழ்விற்கு வேண்டா என்று யான் கூறேன். இடைக்காலத்தில் நாடக க நாடக கலையால் தீமை விளைந்த போது அதை சிலர் அழிக்க முயன்றதுண்டு. நாடகத்தை நாடக நாடகம் வந்து நடிக்கிறது அவ்வளோ சரியாக இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போதைய நாடகம் நன்னிலை இல்லை என்பதை ஈண்டு விளக்க வேண்டுவதில்லை. நாடகத்துக்கு நல்வழியில் புத்துயிர் வழங்க வேண்டும். நாடகத்தை நல்வளப்படுத்தி மாணாக்கரை அதன் அதன்கண் தலைமைப்படுமாறு செய்ய தமிழ் பெரியோர் முயல்வாராக. இப்போ நாடகம் அப்படின்னு நடிக்கிறது, அதனுடைய நடிப்பை வந்து வெளிப்படுத்தக்கூடியது தான் நாடகம். அந்த நாடகத்தில் வந்து நாடகம் நடிக்கும்போது யாருடைய மனசையும் வந்து புண்படுத்தக்கூடாது. அந்த வகையில் வந்து நாடகம் இருக்கணும். அடுத்தவங்களுடைய கதையை வந்து சித்தரிக்கக்கூடாது. அடுத்தவங்களுடைய மனசு வந்து புண்படுற மாதிரி இருக்கக்கூடாது. அவங்க வாழ்க்கையில் நடந்த சம்பவங்கள் வந்து எதையும் வந்து அதில் கொண்டு வரக்கூடாது. சரிங்களா? அதுதான் வந்து வேண்டாம் அப்படிங்கிற அளவுக்கு வந்து நாடக கல்வியை வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அது மாதிரி இல்லாத ஒரு பொது பொதுமையான கருத்தை அந்த நாடகத்தில் சொல்லலாம். பொதுவான ஒரு செய் செய்தியாக வந்து நாடகத்தில் கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதில் வந்து மாணவர்களாகிய நீங்கள் வந்து அதை வந்து முயற்சி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அடுத்தது பாருங்கள், அறிவியல் கல்வி. உலக வாழ்விற்கு மிக மிக இன்றியமையாதது அறிவியல். சரிங்களா? அறிவியல் என்னும் அறிவுக்கலை. உடற்கூறு, நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய பார்ட்ஸ் சொல்லியிருக்காங்க. உடலோம்பு முறை, நம்ம உடம்பை வந்து எப்படி வச்சுக்கணும், தூய்மையாக வச்சுக்கணும். பூத பௌதீகம், மின்சாரம், நம்மை சூழ்ந்துள்ள செடி கொடி, பறவை விலங்கு முதலியவற்றினியல், கோள் இயக்கம், கோள்கள்லாம் எப்படி இயங்குது, கணிதம். சரிங்களா? அகத்திணை முதலியன வேண்டும். இது எல்லாமே வந்து அறிவியல் வளர்ச்சி அப்படிங்கிறாங்க. அகத்திணை, அகம் அப்படின்னா உள்ளம்னு அர்த்தம். நம்ம ம மனசுக்குள் அகத்திணை, நம்ம மனது நம்மளே நம்ம வந்து முதல்ல புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறாங்க. நம்ம ம நம்மளே நம்ம வந்து உணர முடிஞ்சாதான் நம்ம வெளி உலகத்துக்கு போக முடியும். இந்நாளில் இவைகளை பற்றி பொது அறிவாதல் பெற்றே தீர வேண்டும். புற உலக ஆராய்ச்சிக்கு அறிவியல் கொழுகொம்பு போன்றது. சரிங்களா? அடுத்தது பாருங்க, நம்மை சுற்றி உள்ள ஃபஸ்ட்டு வந்து நம்ம நம்மளையும் நம்ம சுற்றி உள்ள உள்ளவற்றையும் தெரிஞ்சுக்கிட்டாதான் நம்ம வெளி உலகத்தை பற்றி தெரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கிறாங்க. அதுக்கு வந்து எது துணையாக இருக்குது அப்படின்னா அறிவியல். அறிவியல் தான் வந்து கொழு கொம்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுதான் வந்து எப்படி நம்ம உடம்புக்கு முதுகு தண்டு பலமோ அதே மாதிரி அறிவியல் தான் கொழு கொம்பு அப்படிங்கிறாங்க. நம் முன்னோர் கண்ட பல உண்மைகள் அறிவியல் அரணின்றி இந்நாளில் உறுதி பெறுதல் அரிது. இக்கால உலகத்தோடு உறவு கொள்வதற்கும் அறிவியல் தேவை. அறிவியல் அறிவியல் அறிவு இருந்தால் தான் எல்லாமே இருக்க முடியும். அறிவியல் இது இல்லை அப்படின்னா இந்த காலத்தில் வந்து நம்ம எது எதையுமே வந்து சாதிக்க இயலாது அப்படிங்கிறாங்க. சரிங்களா? ஆதலின் அறிவியல் என்னும் அறிவுக்கலை இளைஞர் இளைஞர் உலகில் பரவல் வேண்டும். அறிவியல் ஆகிய அறிவு கலை பற்றியும் இளைஞர்கள் ம இதில் பரகணும், இளைஞர் உலகத்தில் பழகணும், இளைஞர்களும் தெரிஞ்சுக்கணும். சரி, அடுத்தது பாருங்கள். கற்பவை கற்றபின் பத்து பாட்டு, எட்டு தொகை, பதினெண் கீழ்க்கணக்கு நூல்கள் ஆகிய தொகுப்புகளில் இடம்பெறும் நூல்களின் பெயர்களை திரட்டி எழுதுக. பத்து பாட்டில் எத்தனை நூல்கள் இருக்கும்? பத்து நூல்கள் இருக்கும். எட்டு தொகையில் எட்டு நூல்கள் இருக்கும். பதினேழு கீழ்கணக்கு நூல்களில் பதினெட்டு நூல்கள் இருக்கும். அது என்னென்ன நூல்கள் அப்படின்னு நீங்களே தான் தெரிஞ்சுக்கணும். புரியுதா? அடுத்தது பாருங்கள், மதிப்பீடு. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. அறியாமையை நீக்கி அறிவை விளக்குவது என்னது? கல்வி. கல்வி பயிற்சிக்குரிய பருவம் இளமை பருவம். இன்றைய கல்வி டேஸ் நுழைவதற்கு கருவியாக கொள்ளப்பட்டு வருகிறது தொழிலில். சரிங்க, இங்கே இருக்கு பாருங்க. அடுத்தது பாருங்க, நிரப்புக. கலப்பில் டேஸ் உண்டு என்பது இயற்கை நுட்பம். நீங்கள் முன்னாடியே பா பாட ப பாடத்தை படித்தாலே கவனித்தாலே தெரியும் உங்களுக்கு. ஒரு மதிப்பெண். கலப்பில் வளர்ச்சின்னு வரும். ஃபஸ்ட்டு ஒன்றுக்கு வந்து வளர்ச்சி. அடுத்தது பாருங்க, புற உலக ஆராய்ச்சிக்கு டேஸ் கொழு கொம்பு போன்றது. என்னது? அறிவியல். பார்த்தலையா அப்பதான். அடுத்தது பாருங்க, வாழ்விற்குரிய இன்பத்துறையில் தலையாயது டேஸ் இன்பமாகும். என்ன இன்பம்? காவிய இன்பம். காவிய இன்பம் வந்து நெடுவினா எழுதியிருக்கீங்கல்ல. சரி, அடுத்தது பாருங்க, பொறுத்துக. இயற்கை ஓவியம் பத்து பாட்டு நெடுவினால எழுதி எழுதியிருப்பீங்களா நோட்டில், பாட நோட்டில். அடுத்தது இயற்கை தவம் சிந்தாமணி. இயற்கை பரிணாமம் என்னது? கம்பராமாயணம். இயற்கை அன்பு பெரிய புராணம். சரிங்களா? நோட் பண்ணிக்கோங்க புக்கில்.
அடுத்தது பாருங்க, குருவினா. இன்றைய கல்வியின் நிலை பற்றி திருவிக்கா கூறுவன யாவை? ஃபஸ்ட்டு வினா பாருங்க, கவனிங்க. இங்கே பாருங்க. இந்நாளில் கல்வி என்பது பொருளற்று கிடைக்கிறது. குறிப்பிட்ட பாடங்களை நெட்டூறு செய்து தேர்வில் தேறி பட்டம் பெற்று ஒரு தொழிலில் நுழைவதற்கு கருவி ஒரு கருவியாக கல்வி ஒரு கருவியாக கொள்ளப்பட்டு வருகிறது. முதல் வினா, முதல் குருவினா. அடுத்தது ரெண்டாவது பாருங்க. தாய்நாடு என்னும் பெயர் எவ்வாறு பிறக்கிறது? இரண்டாவது வினா. தாய்நாடு என்னும் பெயர் எவ்வாறு பிறக்கிறது? அடுத்தது பாருங்க, இங்கே பாருங்க. தாய்நாடு என்னும் பெயர் தாய்மொழியை கொண்டு பிறக்கிறது. சரிங்களா? குருவினா ரெண்டு. பிறப்பதுன்னு போட்டுக்குது, நீங்கள் வந்து பிறக்கிறதுன்னு எழுதிக்கணும் இந்த இடத்துல. அடுத்தது பாருங்க, குருவினா மூணு. மூணாவது வினா என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க. திருவிக்கா சங்க புலவர்களாக குறிப்பிடப்படுபவர்களின் பெயர்கள். சங்க புலவர்கள் யார் பார்த்தலைங்க? அப்போதான் சங்ககால புலவர்கள்லாம் படிச்சலையா? பாருங்க, சங்க புலவர்கள் அப்படின்னு போட்டுட்டு இது எல்லா நேமும் இளங்கோ, திருத்தக்க தேவர், திருஞான சம்பந்தர், ஆண்டாள், சேக்கிழார், கம்பர், பரஞ்சோதி முதலியோர் ஆவார். சங்க புலவர் அப்படின்னு சொல்லி போட்டு முதலியோர் ஆவார்னு போட்டுக்கோங்க. இது என்ன வினா? குருவினா மூணு. அடுத்தது பாருங்க, சிறுவினா. சிறுவினா ஃபஸ்ட்டு பாருங்க. ஃபஸ்ட்டு என்ன வினா கேட்டிருக்காங்க அப்படின்னு. தமிழ் வழி கல்வி பற்றி திருவிக்கா கூறுவனவற்றை எழுதுக. தமிழ் வழி கல்வி கவனிங்க பாருங்க. இவ்வளோ வே இவ்வளோ பெருசாக இருக்குது, நீங்கள் இவ்வளோ எழுத வேண்டாம், நான் உங்களுக்கு குறித்து தரேன், கவனிங்க. இங்கே பாருங்கள், தமிழிலேயே இருக்கு இல்லையா? இதிலிருந்து சிறுவினா ஒன்று, இதிலிருந்து இது வரையும். சரிங்களா? அடுத்தது கீழே இதிலிருந்து இது வரையும் சிறுவினா ஒன்று.
ஓகே, அடுத்தது பாருங்கள், இரண்டாவது சிறுவினா, அறிவியல் கல்வி பற்றி திருவிக்கா கூறுவன யாவை? அறிவியல் கல்வி பற்றி கேட்டிருக்காங்க. பாருங்கள், அறிவியல் கல்வி பற்றி திருவிக்கா கூறுவன யாவை? அறிவியல் கல்வி இங்கே இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், இதில் பாருங்கள், உங்களுக்கு குறித்து தரேன். இதிலிருந்து இது வரையும் சிறுவினா ரெண்டு. சரிங்களா? உங்கள் புக்கில் நோட் பண்ணிக்கோங்க. நோட் பண்ணி நீங்கள் பாட நோட்டில் இன்றைக்கி என்ன எழுதணும் அப்படின்னா குருவினா மட்டும் மூணு எழுதுங்க. சிறுவினா வந்து நீங்கள் புத்தகத்தில் நோட் பண்ணிக்கோங்க. தேர்வுக்கு சொல்லும் போது நீங்கள் எழுதணும் படித்து. இந்த மூணு வினாவும் வந்து பாட ஏடில் எழுதுங்க. சரிங்களா? சரி, மீண்டும் அடுத்த வகுப்பில் சந்திப்போம். நன்றி.